வட்ட வடிவான பட்டு குடைக்கீழ் உன்னை வடிவாக கோயிலார் கொண்டு வாரார். கட்டியே இலை குலைவில்லையிலே வந்துதித்த தங்கவேலே. உள்வீதியில் இருக்கின்ற பக்தர்களுக்கான வேண்டுகோள், எம்பெருமான் இன்னும் சொற்ப நேரத்தில் தீர்த்தக்கரை நோக்கி புறப்பட இருக்கின்றதால் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய வழிபாடுகளை முடித்துக் கொண்டு வெளிவீதிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து ஆலயத்திலே கடமையாற்றுகின்ற தொண்டர்களின் கவனத்துக்கு நீங்கள் உங்களுடைய பணியானது இந்த நேரத்தில் மிகவும் அவசியமாக இருக்கின்றது. எனவே தயவு செய்து தொண்டர்கள் அனைவரும் உள்வீதிக்கு வருகை தந்து அங்கு இருக்கின்ற பக்தர்களை வெளிவீதிக்கு அனுப்பி எம்பெருமானுக்கும் ஏனைய பக்தர்களுக்கும் இடைஞ்சல் கொடுக்காத வண்ணம் தங்களது பணிகளை மிகவும் விரைவாக மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை ஆலயத்திலே கடமையாற்றுகின்ற தொண்டர்களின் கவனத்துக்கு உள்வீதியிலும் வெளி வீதியிலும் பக்தர்கள் உட்செல்ல முடியாதவாறு நெரிசலாக இருக்கின்றது. தயவு செய்து நீங்கள் உங்களுடைய பணிகளை மேற்கொண்டு அவர்களை வெளிவீதிக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எப்படி ந நல்லம்மா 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 சந்தோஷமா? ஆ, ஏன் ஏன் சந்தோஷம்? ஆ, என்ன ஏன் சந்தோஷம்? ஆ, சந்தோஷமா இருக்கா? ஆ, சந்தோஷமா இருக்கா? ஆ ஆ, ஏன் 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 நல்ல பண்ணுறீங்க? நல்லா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? நல்ல விளையாட்டா? ஆ ஆ, இருந்து வரீங்க? ஆ, விளங்கல? ஆ, மண்டூர்ல இருந்தா வரீங்க. ஆ ஆ, இது சந்தோஷமா இருக்கா? நல்ல விளையாட்டா? ஏன் சந்தோஷம்? இப்போ ஏன் சந்தோஷம்னு சொல்கிறீங்க? ஆ, விளையாடுறதுக்கா? இது தண்ணியில் மிதக்கிறீங்களா? மற்ற இடங்கள்ல இந்த விளையாட்டு இல்லையா? இல்லையா? இதான் நான் முதலாவது தடவை. உங்களுக்கு தொடர்ந்து விருப்பமா இது? ஏன் விருப்பம்? ஆ, விளங்கல? ஓடுறதுக்கு விருப்பமா? ஆ.